இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு என்னை இவனை துக்கப்படுத்திட்டாங்க, வேதனைப்படுத்திட்டாங்க. இப்போ அவங்களுடைய நியாய தீர்ப்பு யார் கையில் இருக்குது? யோபுவின் கரத்தில் இருக்குது. இப்போ ஆண்டவர் சொல்லிட்டாரு, அவன் ஜெபம் பண்ணா உன்னை நான் விடுதலை ஆக்கிடுவேன். இவன் போய் நேராக கேட்குறான், எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் இப்படி சொன்னார்னு. இப்போ யோபு என்ன பண்ண போறான்னு பரலோகமே பார்க்குது. கர்த்தர் பார்த்தாருன்னா என்ன அர்த்தம்? பரலோகமே பார்க்குது. பல நேரத்தில் உன்னுடைய ஜெபத்துக்கும் என் ஜெபத்துக்கும் பரலோகம் பார்த்துக்கிட்டு நிற்கும். இவன் என்ன ஜெபம் பண்ண போகிறான்? உனக்கும் எனக்கும் வேண்டப்படாதவன் கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சவனும் உன் மனசும் என் மனசும் என்ன செய்யக்கூடாது? சந்தோஷப்படக்கூடாது. நான் நல்ல ராஜகுமாரத்தியாக இருக்கிறேன், நான் போனால் என்னை கொன்னுடுவாங்க, நான் சேஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிறேன். ஆமாம், நீ சேஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிற. ஒரு கூட்டம் எப்படி இருக்குது? சாகிற நிலைமையில் இருக்குது. எதுக்கு உன்னை சேஃபஸ்ட்டு பிளேஸில் வச்சாருன்னா, அவன் சாகிற நிலைமையில் இருக்கும்போது அவனுக்காக ஜெபம் பண்ணுறதுக்கு தான் கர்த்தர் உன்னை அங்கே வச்சிருக்கிறார். அதுக்கு தான் கர்த்தர் அங்கே வச்சிருக்கிறார். இன்றைக்கி நம்ம ஜெபம் எப்படி இருக்குது? யாராவது ஒருத்தர் நமக்கு வேண்டப்படாதவனோ அல்லது வேண்டப்பட்டவனோ கஷ்டப்பட்டானா உடனே சந்தோஷம், வேட்டும், ஆகட்டும் ஆகட்டும், நடக்கட்டும், என்ன பண்ணதுக்கு தான் இப்படியெல்லாம் நடக்குது. இல்லைன்னா யோபு அப்படியே பார்த்து சொல்லியிருக்கணும், பேச்சாடா பேசுனீங்க டே, இல்லை 30 அதிகாரம் பேசுனீங்களேடா, மாறி மாறி பேசுனீங்களேடா, ஒருத்தன் விடாமல். கடைசியில் நான் என்ன நிலைமைக்கு வந்துட்டேன் தெரியுமா? செத்தா போதுங்கிற நிலைமைக்கு வந்தேன்டா. என் மனைவி ஒரு தடவை தான்டா என்ன பேசினான், என் மனைவியோட நிறைய நீங்கள் தான்டா பேசுனீங்க, மரியாதையாக ஓடி போயிருங்க அப்படியா சொன்னான். கர்த்தர் அவன் முகத்தை பார்த்தார். யோபு தன் நண்பர்களுக்காக வேண்டுதல் செய்தான், கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். இதுதான் உன் பிரேயருடைய பலன். உனக்கு விரோதமா, உனக்கு துக்கமா, உன்னை வேதனைப்படுத்தின அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, நண்பர்கள், சுற்றார், உறவினர் எத்தனை பேர் உன்னை துக்கப்படுத்தி இருந்தாலும் அவன் கஷ்டப்படுறான்னு கேள்விப்பட்ட உடனே உன் இருதயம் சந்தோஷப்பட்டா உன் சிறையிருப்பு மாறாது. உன் இருதயம் சந்தோஷப்படாம அவனுக்காக நீ உண்மையா ஜெபம் பண்ணு, கர்த்தர் உன் சிறையிருப்பை மாற்றுவார், அவன் சிறையிருப்பையும் மாற்றுவார்.